இன்றைய முக்கிய நிகழ்வுகள். ஆட்டோ தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம், சட்டமன்றம் நோக்கி பேரணி, இ-பைக் சேவையை ரத்து செய்ய வலியுறுத்தல். 7 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை, போக்சோவில் முதியவர் கைது. ஏஐ தொழில்நுட்பம் மூலம் மாணவர்களுக்கு பாடம், அசத்தும் அரசு பள்ளி. புதுச்சேரியின் பாகூர் பகுதியில் 7 வயது சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக 65 வயது முதியவரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியின் கிராம பகுதியான பாகூர் பகுதியை சேர்ந்தவர் ராதாகிருஷ்ணன். இவர் அப்பகுதியை சேர்ந்த 7 வயது சிறுமிக்கு கடந்த சில தினங்களுக்கு முன்பு சாக்லேட் வாங்கி தருவதாக கூறி ராதாகிருஷ்ணன் தனது வீட்டிற்கு அழைத்து சென்று அங்கு அந்த சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்துள்ளார். உடனே நடந்த சம்பவம் குறித்து சிறுமி அழுது கொண்டே அவரது பெற்றோரிடம் தெரிவித்துள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்த சிறுமியின் பெற்றோர் இது குறித்து பாகூர் காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்தனர். சிறுமியின் பெற்றோர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் பாகூர் போலீசார் ராதாகிருஷ்ணன் மீது போக்சோ சட்டத்தில் வழக்கு பதிவு செய்து தலைமறைவாக இருந்த அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பின்னர் சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் இருசக்கர வாகனம் மற்றும் இ-பைக் வாடகைக்கு விடுவதை அரசு உடனடியாக தடை செய்ய கோரி 500க்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் சட்டசபை நோக்கி ஊர்வலம் சென்றனர். புதுச்சேரியில் இருசக்கர வாகனம் மற்றும் இ-பைக் ஆகியவற்றை வாடகைக்கு விடுவதை அரசு உடனடியாக தடை செய்ய வேண்டும். ஆட்டோ தொழிலாளர்களுக்கும் நலவாரியம் அமைத்து தீபாவளி உதவித்தொகையாக 4000 ரூபாய் வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆட்டோ தொழிலாளர்கள் இன்று ஒருநாள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதன் காரணமாக புதுச்சேரி முழுவதும் உள்ள சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட ஆட்டோக்களில் பெரும்பாலான ஆட்டோக்கள் இயக்கப்படவில்லை. ஒரு சில ஆட்டோக்கள் மட்டுமே இயங்குவதால் சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் மற்றும் பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகினர். இந்த நிலையில் தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி 500க்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் நெல்லித்தோப்பு சுப்பையா சிலையில் இருந்து சட்டசபை நோக்கி பேரணி சென்றனர். பேரணியின் போது தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து சட்டசபை அருகே அவர்களை போலீசார் தடுப்புகள் அமைத்து தடுத்து நிறுத்தினர். இதனையடுத்து தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி அங்கேயே தர்ணாவில் ஈடுபட்டனர்.
நடக்கக்கூடிய போராட்டம். எனவே தொழிலாளர்கள் ஒரு நியாயமான கோரிக்கையை நிறைவேற்றுங்கள். இந்த பகுதியிலே சட்டவிரோதமாக சாலையை ஆக்கிரமிப்பு திட்டத்தையும் செயல்படுத்துகிற புதுச்சேரி இரண்டு சக்கர வாகன வாடகை நிலையங்களை அப்புறப்படுத்துங்கள், பறிமுதல் செய்யுங்கள். இல்லை என்றால் முதல் கட்ட போராட்டமாக எங்களுடைய வாகனங்களை எல்லாம் இன்று ஒரு நாள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு ஒரு மூலையில் புது பஸ் நிலையத்திலே நூற்றுக்கணக்கான ஆட்டோக்களை நிறுத்திவிட்டு, ஆட்டோ பின்னாடி போயிருக்காங்க. இந்த வண்டிகள் ஓடுங்க.
நடிகர் திலகம் செவாலியே சிவாஜி கணேசனின் பிறந்த நாளையொட்டி புதுச்சேரி அரசு சார்பில் அவரது சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். புதுச்சேரி அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் நடிகர் திலகம் செவாலியே சிவாஜி கணேசனின் பிறந்த நாள் இன்று கொண்டாடப்பட்டது. பிறந்த நாளையொட்டி கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள சிவாஜியின் சிலைக்கு அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், சாய் சரவணன், துணை சபாநாயகர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜான்குமார், ஆறுமுகம், ரமேஷ், லட்சுமிகாந்தன் ஆகியோர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து சிவாஜி ரசிகர் மன்றம் சார்பிலும் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுச்சேரி அருகே பெண்ணிடம் ரூபாய் 40 லட்சம் மோசடி செய்யப்பட்டது குறித்து இணையவழி குற்றப்பிரிவு போலீசார் விசாரித்து வருகின்றனர். பாகூரை சேர்ந்தவர் ஷர்மிளா. இவரை மர்ம நபர்கள் டெலகிராம் செயலியில் தொடர்பு கொண்டு வீட்டிலிருந்தபடியே பகுதி நேர வேலையில் அதிகம் சம்பாதிக்கலாம் என்றனராம். அதன்படி பலமுறை ஷர்மிளா குறிப்பிட்ட செயலி மூலம் ரூபாய் 40 லட்சம் வரை முதலீடு செய்ததாக தெரிகிறது. முதலீட்டை விட லாபம் இருமடங்கு கிடைத்திருப்பது போல இணையதள வங்கி கணக்கில் காட்டப்பட்ட நிலையில் அவரால் முதலீட்டையும் லாபத்தையும் பெற முடியவில்லையாம். இது தொடர்பாக புதுச்சேரி இணையவழி குற்றப்பிரிவில் அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு புதுவையில் அக்டோபர் 2ஆம் தேதி அனைத்து மதுக்கடைகளையும் மூட வேண்டும் என கலால்துறை உத்தரவிட்டுள்ளது. புதுவை கலால்துறை துணை ஆணையர் மேத்யூ பிரான்சிஸ் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு அக்டோபர் 2ஆம் தேதி புதுவை அரசு கலால்துறை ஆணையரின் உத்தரவின்படி மாநிலத்தில் இயங்கி வரும் அனைத்து கள், சாராயம், பார் உட்பட அனைத்து வகை மதுக்கடைகள் மற்றும் மது அருந்த அனுமதிக்கப்பட்ட உணவகங்களில் உள்ள பார்கள் மூடப்பட்டிருக்க வேண்டும். அன்றைய தினம் எல்லா கடைகளிலும் மது விற்பனை தடை செய்யப்படுகிறது. இதை மீறுபவர்கள் மீது புதுச்சேரி கலால் சட்ட விதிகள் 1970 கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. காரைக்கால் அருள்மிகு பார்வதி ஈஸ்வரர் கோவிலுக்கு சொந்தமான 8 ஏக்கர் இடம் அபகரிக்கப்பட்ட வழக்கை சிபிஐக்கு மாற்ற ஆளுநரும் முதல்வரும் பரிந்துரை செய்ய வேண்டும் என்று புதுச்சேரி மாநில அதிமுக வலியுறுத்தியுள்ளது. இதுகுறித்து அதிமுக அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், புதுச்சேரி மாநிலத்தில் அரசுக்கு சொந்தமான பல இடங்கள் பல்வேறு அரசியல் பின்புலம் உள்ளவர்களால் மற்றும் ஆட்சியாளர்களுக்கு வேண்டியவர்கள், குறிப்பாக கோவில் நிலங்கள், அரசு புறம்போக்கு நிலங்கள், ஆற்றுப்படுகை நிலங்கள், கடற்கரை ஓர பகுதிகள் இவை முழுவதும் அபகரிப்பு செய்யப்பட்டு வருகிறது. ஆனால் இதனை அரசு கண்டுகொள்ளவில்லை என்று குறிப்பிட்டார். கடந்த ஓராண்டுக்கு முன்பு காமாட்சி அம்மன் கோவிலுக்கு சொந்தமான இடமும் ஆக்கிரமிப்பு நடைபெற்றது போல தற்போது காரைக்காலில் பார்வதி ஈஸ்வரர் கோவிலுக்கு சொந்தமான சுமார் 8 ஏக்கர் இடம் புதுச்சேரி ஆட்சி செய்யும் ஆட்சியாளர்களுக்கு வேண்டிய நபர்களால், அமைச்சருக்கு வேண்டப்பட்ட சிலரால் அதிகாரிகளின் துணையோடு போலி பத்திரம் தயாரித்து இடத்தை விற்பனை செய்திருக்கிறார்கள். இது சம்பந்தமாக ஒரு அரசு அதிகாரி மட்டுமே கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் மற்றவர்கள் தலைமறைவாக இருக்கிறார்கள். இந்த கோவிலிடம் அபகரிக்கப்பட்டதில் ஆளுங்கட்சி பிரமுகர்கள் சம்பந்தப்பட்டிருப்பதால் இந்த வழக்கை புதுச்சேரி போலீஸ் விசாரித்தால் குற்றவாளிகளை விசாரணை வளையத்திற்கு கொண்டு வர முடியாது. எனவே சிபிஐக்கு மாற்ற முதல்வரும் துணைநிலை ஆளுநரும் பரிந்துரை செய்ய வேண்டும் என்று அன்பழகன் கேட்டுக்கொண்டார்.
கோவிலிடம் அபகரிப்பு சம்பந்தமாக தலைமை கழகத்தின் அனுமதி பெற்று நிலம் அபகரிப்பின் உண்மைத்தன்மையை விளக்கி சிபிஐக்கு அதிமுக சார்பில் கடிதம் எழுத உள்ளதாகவும் குறிப்பிட்ட அன்பழகன், ரேஷன் கடை மூடப்பட்டதால் அரிசி போட முடியவில்லை. ஆனால் அரிசிக்கு வழங்கக்கூடிய பணம் சிவப்பு ரேஷன் அட்டைகளுக்கு 1200 ரூபாய் வழங்க வேண்டும். ஆனால் 600 ரூபாய் மட்டுமே வழங்கப்படுகிறது. அதில் ஆண்டுக்கு 200 கோடி ரூபாய் முறைகேடுகள் நடப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். போதைப்பொருள் ஒழிப்பை ஒட்டி Sri Sai institute of paramedical and hotel management நிறுவனம் சார்பில் புதுவை தொண்டமாநத்தத்தில் உள்ள அன்சாரி துரைசாமி அரசு உயர்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் போதைப் பொருள் ஒழிப்பு பற்றிய மௌன நாடகம், ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் பற்றி மௌன மொழி நாடகத்தின் மூலம் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்த நிகழ்ச்சி ஸ்ரீ சாய் குரூப் மேலாண்மை இயக்குநர் சுசாந்திகா தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக வில்லியனூர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் சரண்யா கலந்து கொண்டார். மேலும் இந்த விழாவில் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மியூசிக் தெரப்பியானது மனநல நிபுணர் மற்றும் மியூசிக் தெரபிஸ்ட் கலாவர்தனால் கொடுக்கப்பட்டது. இந்த விழாவில் அப்பள்ளியின் ஆசிரியர்கள் இணைந்து பங்களிப்பு ஆற்றினர். ஸ்ரீ சாய் இன்ஸ்டிடியூட்டை சேர்ந்த பிரவீன், ரோஹிணி, சுக்ரியா, அபிநயா, நீலஸ்ரீ உட்பட அனைவரும் இணைந்து நடத்தினர். புதுச்சேரியில் அரசு பள்ளி ஒன்றில் முதன்முறையாக ஏஎல் தொழில்நுட்பம் மூலம் ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு கல்வி கற்பித்தனர். புதுச்சேரியில் அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களின் புத்தக சுமையை போக்கும் வகையிலும் மன அழுத்தம் ஏற்படாத வகையில் மாதத்தின் கடைசி நாளில் புத்தக பை இல்லா தினம் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் மாணவர்கள் புத்தக பைகள் இல்லாமல் பள்ளிக்கு வருகை தந்து கைவினைப் பொருட்கள் செய்தல் உள்ளிட்ட பல்வேறு செயல்களை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி நகர பகுதியில் உள்ள எக்கோல் ஆங்கிலஸ் அரசு தொடக்கப் பள்ளியில் 2ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு அரசு பள்ளிகளில் முதல் முறையாக ஏஎல் தொழில்நுட்பம் மூலம் செல்லப்பிராணி மற்றும் காட்டு விலங்குகளை மாணவர்கள் அதனை தொட்டும் அதன் மீது ஏறி அமர்ந்தும் அந்த விலங்கை பற்றியும் அதன் குணாதிசயங்கள் பற்றியும் விளக்கினர். காட்டில் உள்ள விலங்குகளை தங்கள் அருகில் இருப்பதை பார்த்தும் அதனை தொடுவதும் மாணவர்களுக்கு புது வகையான அனுபவத்தை ஏற்படுத்தியது. மாணவர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது.
They are orange with brown Wolves. They are the tallest mammals. Thank you.
தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி குழு சார்பில் புதுச்சேரியில் நாட்டுப்புற நடனப் போட்டி நடத்தப்பட்டது. தேசிய மக்கள் தொகை கல்வி திட்டத்தின் கீழ் ஆண்டுதோறும் தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி குழு சார்பில் மாநில அளவில் நாட்டுப்புற நடனப் போட்டி நடத்தப்படுவது வழக்கம். இதன்படி அரசு பள்ளிகளில் 8 மற்றும் 9ஆம் வகுப்பு மாணவர்களின் வாழ்வியல் திறனை வளர்ப்பதற்காக போட்டி நடத்தப்பட்டது. இதற்காக மாவட்ட அளவில் போட்டிகள் நடத்தப்பட்டு இன்று மாநில அளவிலான போட்டி நடத்தப்பட்டது. இதில் வெற்றி பெறும் குழு தேசிய போட்டியில் பங்கேற்க உள்ளனர். இன்றைய போட்டியில் புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த குழுக்கள் தங்களது நடன திறனை காண்பித்தனர். வக்பு வாரிய சட்டத்தில் 44 திருத்தங்களை செய்வதற்கு மத்திய பாஜக அரசு முயற்சித்து வருவதாக தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில செயலாளர் முகமது அலி குற்றம் சாட்டியுள்ளார். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் புதுச்சேரி மாவட்டம் சார்பில் சுல்தான்பேட்டையில் உம்மு சுலைம் பெண்கள் இஸ்லாமிய கல்வியகத்தின் 8ஆம் ஆண்டு பட்டமளிப்பு நிகழ்ச்சி புதுச்சேரி மாவட்ட தலைவர் அபிப் ரஹ்மான் தலைமையில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் மாநில செயலாளர் முகமது அலி, மாநில செயலாளர் இம்ரான் சிறப்புரையாற்றினார்கள். ஆயிரக்கணக்கான ஆண்களும் பெண்களும் முதியவர்களும் குழந்தைகளும் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய செயலாளர் சகோதரர் முகமது அலி, வக்பு வாரிய சட்டத்தில் 44 திருத்தங்களை செய்வதற்கு மத்திய பாஜக அரசு முயற்சிக்கிறது என்றும், வக்பு வாரியத்தை முழுமையாக செயலிழக்க செய்து இஸ்லாமியர்களின் சொத்துக்களை அபகரிக்கும் பணியை மசோதாவின் மூலம் அரங்கேற்ற நினைக்கும் பாஜக அரசை வன்மையாக கண்டிக்கிறோம் என்றார். இதற்காக அமைக்கப்பட்டுள்ள கூட்டு பாராளுமன்ற குழுவின் பரிந்துரைகள் இஸ்லாமியர்களின் சொத்துக்களையும் பாதுகாக்கும் வகையில் அமைய வேண்டும் என்றும், இந்தியா முழுவதும் நடமாடும் போதைப் பொருட்களையும் பல குடும்பங்களை சீரழித்துக் கொண்டிருக்கும் மதுவையும் நிரந்தரமாக தடை செய்ய தேசிய கொள்கையை அரசியலமைப்பு பிரிவு 47 படி மத்திய அரசு கொண்டு வர வேண்டும் எனவும் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் புதுச்சேரி மாவட்ட நிர்வாகிகள் இர்ஷாத் அகமது, ஷாகுல் ஹமீது, ஹனீப், அகமது ஹுசைன், அபு மற்றும் கிளை நிர்வாகிகள் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் உள்ளாட்சித் தேர்தலை நடத்தாத மத்திய மாநில அரசுகளை கண்டித்தும் உள்ளாட்சித் தேர்தலை உடனே நடத்த வலியுறுத்தியும் அரசியல் கட்சிகள் மற்றும் சமூக அமைப்பினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் 38 ஆண்டுக்கு பிறகு 2006 நடந்த உள்ளாட்சித் தேர்தலில் வெற்றி பெற்ற பிரதிநிதிகள் 2011ஆம் ஆண்டு வரை பதவியில் இருந்தனர். அதன் பிறகு கடந்த 13 ஆண்டுகளாக புதுச்சேரியில் உள்ளாட்சித் தேர்தல் நடைபெறவில்லை. இதனிடையே உள்ளாட்சித் தேர்தலை நடத்த வலியுறுத்தி அரசியல் கட்சிகள் மற்றும் சமூக அமைப்பினர் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் புதுச்சேரியில் உள்ளாட்சித் தேர்தலை நடத்தாத மத்திய மாநில அரசுகளை கண்டித்தும் உள்ளாட்சித் தேர்தலை உடனடியாக நடத்த வலியுறுத்தியும் வில்லியனூர் பைபாஸ் சாலையில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் பல்வேறு அரசியல் கட்சிகள் மற்றும் சமூக அமைப்பினர் கலந்து கொண்டு உள்ளாட்சித் தேர்தலை உடனடியாக நடத்த வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து இளநிலை பொறியாளர் கருத்தாயன் பணி நிறைவு பாராட்டு விழா வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்தில் இளநிலை பொறியாளர் கருத்தாயன் பணி நிறைவு விழா நடைபெற்றது. இதில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், அலுவலக மேலாளர் குப்பன், உதவி பொறியாளர் திருநாவுக்கரசு, இளநிலை பொறியாளர்கள் சத்யநாராயணன், ரங்கா மன்னார், வருவாய் ஆய்வாளர் பொறுப்பு ரவிக்குமார் மற்றும் பல்வேறு பிரிவு செயற்பொறியாளர்கள், உதவி பொறியாளர்கள் மற்றும் இளநிலை பொறியாளர்கள் கலந்து கொண்டனர். விழாவில் இளநிலை பொறியாளர் கருத்தாயன் செய்த பணிகளை பாராட்டி சக பொறியாளர்கள் மற்றும் நண்பர்கள் நினைவு கூர்ந்து பாராட்டினர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் வில்லியனூர் மற்றும் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள், உள்ளாட்சித்துறை அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் மற்றும் பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகள், ஒப்பந்ததாரர்கள், நண்பர்கள், பொதுமக்கள், உறவினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு பொன்னாடை அணிவித்து பழங்கள் மற்றும் பூச்செண்டு வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். ஆட்டோ தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம், சட்டமன்றம் நோக்கி பேரணி, இ-பைக் சேவையை ரத்து செய்ய வலியுறுத்தல். 7 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை, போக்சோவில் முதியவர் கைது. ஏஎல் தொழில்நுட்பம் மூலம் மாணவர்களுக்கு பாடம், அசத்தும் அரசு பள்ளி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.